வணக்கம். சமீபத்தில் நம்மை விட்டு பிரிந்த திரைப்பட நடிகர் ராஜேஷ் அவர்களும் நானும் ஏறத்தாழ முப்பத்தைந்து முப்பத்தேழு வருடங்களாக நண்பர்களாக இருந்தோம். கடைசியாக அவரை வந்து டிசம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நான் எழு ஆய்வு செய்து எழுதிய நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் பற்றிய நூலை அந்த விழாவில் கலந்து கொள்வதற்காக அவரை நான் அவரையும் கூப்பிட போயிருந்தேன். அதான் கடைசியாக பார்த்தது. அந்த புத்தகத்தை பார்த்துட்டு அவர் என்னை ரொம்ப பாராட்டினார். யாருமே செய்ய முடியாத விஷயம். இந்த குணம் அவர்கிட்ட எப்பவுமே உண்டு. அவரை வந்து பல நூல் வெளியீடுகள் செய் செய்கிறவங்கெல்லாம் ஒரு திறனாய்வு செய்கின்ற ஒரு பணியையும் அவர்கிட்ட கொடுத்துவாங்க. அப்போல்லாம் அவர் என்கிட்ட அந்த புத்தகத்தை கொடுத்து வாசிக்க சொல்லி, நீங்கள் பா வாசிச்சுட்டு சொல்லுங்கள், இதில் என்ன முக்கியமான பாயிண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டிருக்காரு. ரெண்டு பேரும் போயிருக்கோம். அப்படி நான் பல தடவை கலைவாணர் அரங்கத்துலேயும் சரி, தேவநேய பாவாணர் அரங்கத்துலேயும் சரி, ரெண்டு பேரும் பல நூல்கள் வெளியீட்டு விழாவில் கலந்துருக்கோம். இப்போ இன்றைக்கி இது எல்லோரும் ராஜேஷ் ராஜேஷ்னு சொல்கிறாங்கல்ல, அவரோட உண்மையான பேர் என்ன தெரியுமா? ஸ்வாட்ஸ் சாமுவேல். இந்த ஸ்வாட்ஸுங்கிறது ஒரு அந்த வெள்ளைக்கார பாதிரியார் பேர். அவர் ரொம்ப டஃப்பான ஆள். அவர் தான் ராமநாதபுரம் வந்து ரிபல் முத்துராமலிங்க சேதுபதியை சந்தித்து அங்கே ஒரு மேல்நாட்டு கல்வியை அங்கே அறிமுகப்படுத்தணும்னு ஒரு முயற்சி எடுத்தார். சேதுபதியும் அதுக்கு சம்மதம் கொடுத்து ஒரு இடம் கொடுத்தாரு. அந்த ஸ்கூலில் தான் நம்ம முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் படித்தார். அந்த பேரை தான் அவங்க அப்பா வந்து இவருக்கு சூட்டியிருந்தார். இவர் சினிமாவுக்கு வர்றதுக்காக தன்னுடைய பேரை ராஜேஷ்னு மாற்றிருந்தார். ராஜேஷ் அவர்கள் வந்து ஒரு ரொம்ப சாதாரண குடும்பத்தில் இருந்து வந்தவர். அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே ஆசிரியர்கள். இவரும் ஆசிரியருக்கு தான் படித்தார். திருவல்லிக்கேணியில் கேலட் ஸ்கூலில் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். ஆனால் எப்படியாவது நான் ஒரு நடிகராக வரணும் அப்படிங்கிற ஆர்வம் மட்டும் அவர்கிட்ட குறையவே இல்லை. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப டாப்பில் இருந்த நம்ம நடிகை நடிகர் கவுண்டமணி, நடிகர் செந்தில், இவங்கெல்லாம் தேனாம்பேட்டையில் அந்த இடத்துல நிற்கிற இடத்துல ஆழ்வார்பேட்டை ஆழ்வார்பேட்டையில் அந்த அது குறிப்பிட்ட இடத்துல நடிகர் நடி திரைப்படத்துக்கு முயற்சி பண்ணுற எல்லோரும் கூடுற இடம் அந்த இடம். அங்கே தான் பாக்யராஜ் சார் இருந்தார். இந்த மாதிரி எல்லோரும் கூடுற இடத்துல இருந்த இடத்துல ராஜேஷ் அவர்கள் மட்டும்தான் அவங்களுக்கெல்லாம் மா சாயந்தர நேரத்தில் டீ வாங்கி கொடுக்குறது, அது ஏதாவது தின்பண்டம் வாங்கி தரது, அப்படிப்பட்ட ஒரு ஒரு குணத்தோடு அவர் ஆரம்ப காலத்துலேருந்தே இருந்திருக்கார்.
எனக்கு வந்து அவர் வந்து கன்னிப்பருவத்தில் படம் பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சி போச்சு. அவர் இளமை காலத்தில் நடிகர் திலகம் இருந்த மாதிரி அவர் இருந்தார், அவர் தோற்றம். அப்புறம் மக்களின் பக்கத்தில் அவருடைய பண்பட்ட நடிப்பை பார்த்தேன். பார்த்த பிறகு அவர்கிட்ட நான் ரொம்ப நெருக்கமாகி பழகணும்னு நான் விரும்பி அவர் வீட்டுக்கு போக ஆரம்பித்தேன். அதுக்கு வந்து காரணம் வந்து ராஜேஷ் அவருடைய தம்பி ஒரு கதை விவாதத்துக்கு நியூ உட்லண்ட்ஸ் ஹோட்டலுக்கு வந்திருந்தேன். நான் அங்கே சந்தித்தேன். அவர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி உங்கள் அண்ணனை பார்க்கணும் வாங்க அப்படின்னு கூட்டி போனார் வீட்டுக்கு. அங்கே ரோஹிணி இல்லம்னு கே கே நகரில் கட்டியிருந்தார், பெரிய பங்களா. ஷூட்டிங்கு வாடகைக்கு விட்டு அதில் தான் உட்காந்துருந்தார். அப்படி ஒரு தடவை நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது ராஜேஷ் அவருடைய பையன் அப்படியே நடந்து வந்தார். நடந்து வந்தோன்னே உங்கள் பையனான்னு கேட்டேன். ஆமாண்ணே. என்ன வயசுன்னு கேட்டேன். வயசு சொன்னார். வயசுக்கேற்ற வளர்ச்சி இல்லையே, ஊட்டச்சத்து கொஞ்சம் குறைவாக இருக்கே அப்படின்னு. எப்படி சொல்கிறீங்க, உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டார். இல்லை, கொஞ்சம் நான் இந்த மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கேன், மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக இருந்தேன்னு சொன்னோன்னே, அப்படியே அப்போ நீங்களே ஒரு நல்ல டாக்டரை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னாரு. அந்த பையனை கூட்டிகிட்டு போய் காமிச்சோம். அவங்க வந்து நான் சொன்ன மாதிரி அந்த டாக்டர் வந்து நிறையா சத்துள்ள அந்த டானிக் கேப்சூல்ஸ்லாம் எழுதி கொடுத்தாரு. அதன் பிறகு அவன் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா பிரமாதமாக வளர்ந்து இன்றைக்கி அவர் ஹீரோ வந்துட்டான். அவர் இறந்தப்போ நான் அவன் வீட்டுக்கு போயிருந்தேன். என்னைக்கு வந்து அவங்க வீட்டுக்கு போனப்போ அவன் பையன் என் கையை பிடிச்சிட்டு, அங்கிள் உங்களை தான் அப்பா அடிக்கடி சொல்லுவார் சொல்லி அழுதான். இப்போ தான் நினச்சேன், நன்றி உணர்ச்சிங்கிறது ராஜேஷ்கிட்ட எவ்வளோ தூரத்துக்கு இருக்குது, அதை தன்னுடைய மகன்கிட்ட எப்படிலாம் சொல்லியிருக்காருங்கிறது எனக்கு புரிஞ்சுது. நாங்கள் ரொம்ப பழைய கதைகளெல்லாம் பேசுகிறதுல ரொம்ப ஆர்வம் காட்டுவோம். பல ஊர்களுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து போவோம். அங்கே இருக்கிற பெரிய மனுஷங்களை பார்ப்போம். அவங்க வீடுகளில் நடந்த விஷயங்கள், அந்த ஊரில் நடந்த கலவரங்கள், இதை பற்றியெல்லாம் நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். அப்போ நான் சொன்னேன், எனக்கு ஏகப்பட்ட கதை தெரியும் சார் மதுரை பக்கத்தில். உங்களுக்கு எப்படி தஞ்சாவூர் பக்கம் தெரியுமோ அது மாதிரி மதுரை பக்கத்தில் தெரியும்னு. அதப்புறம் சொல்லுங்கள், நம்ம ரெக்கார்ட் பண்ணிக்கிடுவோம். ஏன்னா நம்ம நாளைக்கு ஒரு திரைக்கதை எழுதணும்னா அதுக்கு அந்த சம்பவங்களில் அதை அதை சேர்க்கலாம்னு சொல்லி கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு கேசட்ஸ். அப்போல்லாம் கேசட்ஸ் தான் சிக்ஸ்டி மினிட்ஸ் நைன்டி மினிட்ஸ் தானே வரும். சிக்ஸ்டி மினிட்ஸ் ஒரு இருபத்தி ரெண்டு கேசட்டில் நான் பேசுனதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி பத்திரமா இருக்கட்டும்னு வச்சுருந்தார். நான் பிறகு சிங்கப்பூருக்கு ஒரு தரம் போகிறேன்னு சொன்னேன். சிங்கப்பூரில் ஹாலிவுட் மூவிஸை பற்றி கம்ப்ளீட்டாக அந்த எல்லா விஷயங்களும் அடங்கிய சிடி ஒன்று விற்கிது, அதை வாங்கிட்டு வாங்க, விலையை பற்றி கவலைப்படாதீங்க, அந்த வந்தோடனே அந்த பணத்தை நான் கொடுக்குறேன்னு சொன்னார். நான் வாங்கிட்டு வந்தேன். அதை போட்டு பார்த்து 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 ஹாலிவுட்டை பற்றி கம்ப்ளீட்டாக தெரிஞ்சு கரைச்சி குடித்து தெரிஞ்சுக்கிட்டார். அப்புறம் நானும் அவருமே சிங்கப்பூர் மலேசியா போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துச்சு. அது எப்படின்னா, மலேசியாவில் இருந்த ஒரு ஒரு பத்திரிகையினுடைய பத்தாவது ஆண்டு விழாவில் பேசுகிறதுக்காக ராஜேஷை கூப்பிட சொன்னாங்க என் மூலமாக. நான் கூப்பிட்டு போயிருந்தேன். எங்கள் மாதிரியே டாக்டர் எம்எஸ் உதயமூர்த்தி இருந்தார் இல்லையா, அவரையும் அழைச்சிருந்தாங்க. அப்புறம் கருணாகரன் உமாபதி அப்படின்னு அந்த ஆனந்த் தேட்டர் உமாபதியோட பையன், நான் நாங்கள் நாலு பேரும் போயிருந்தோம். நாலு பேரும் பேசினோம். விழா ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. ஆ விழா முடிஞ்சோன்னே ஒரு பெரிய டின்னர் கொடுத்தாங்க. அந்த டின்னர் முடிச்சு நான் வந்து ஹோட்டலில் போய் தங்கியிருக்கும்போது திடீர்னு எனக்கு நெஞ்சில் வலி வந்துருச்சு. வலி வந்தோன்னே அவர்கிட்ட, சார் எனக்கு நெஞ்சு வலிக்குதுன்னு சொன்னோன்னே அப்படியே துடிச்சு போயிட்டார். அங்கே இருக்கிறவங்கலாம் உடனடியாக என்னைய தூக்கி காரில் போட்டு பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனாங்க. ஆ காரில் இருந்து அந்த ட்ராலி இருக்கு இல்லையா, பேஷண்ட்டை கொண்டு போவாங்கல்ல, பேஷண்ட் ட்ராலின்னு தான் எனக்கு பேர். அதில் என்னை படுக்க போட்டு அந்த ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறவங்களாம் வேகமாக தள்ள ஆரம்பித்தாங்க. அவங்களோட சேர்ந்து இவரும் தள்ளி தள்ளிக்கிட்டே ஓடி வர்றாரு. ஓடும்போதே என் காதுக்கிட்ட வந்து, மருமகன் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, நான் இருக்கேன், தைரியத்தை விட்டுறாதீங்க, உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரமாக சாவு வராது, அப்படி இப்படி என்னென்னமோ சொல்லிட்டு வர்றாரு. முகம்லாம் வாடி போய் கண்ணெல்லாம் கலங்கிருந்துச்சு. அவர் சொன்னபடியே போனோடனே டாக்டர் வந்து ஒரு ஏதோ ஒரு இன்ஜெக்ஷன் போட்டார். எனக்கு ஒரு கேஸ்ட்ரிக் ட்ரபிள் தான் அப்படின்னு சரியாக போச்சுன்னு சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் ரூமுக்கு வந்துட்டோம். இப்படி பல சம்பவங்களை நினச்சி நினச்சி நான் இப்போ பார்க்க வேண்டியிருக்கு. அவர் ஒரு தடவை என்னைய கூட்டிகிட்டு அன்னை இல்லம் கூட்டிகிட்டு போய் நடிகர் திலகத்திட்ட என்னை அறிமுகப்படுத்தி வச்சார். நடிகர் திலகம் நிமிர்ந்து பார்த்தோன்னா, அண்ணே இவர் உங்கள் மேலே உயிரே வச்சுருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே, அப்படி என்னை பார்த்தோன்னே அவர் நடிகர் திலகம் வந்து, நீ சிவகங்கை தியாகி சேதுராமச்சந்திரன் மகன் தானே, ராஜசேகரன் ஏற்கனவே உன்னை பற்றி என்கிட்ட சொல்லி அறிமுகப்படுத்தினால மதுரையில் அந்தானே நீ அப்படின்னாரு. உடனே ராஜேஷ் என்னை பார்த்தா, ஆமாம் சார் பார்த்தேன். இது நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில். உடனே அப்போ வந்து சிவாஜி என்கிட்ட ரொம்ப பிரியம் வந்தார். அது பிறகு நாங்கள் அன்னை இல்லத்துக்கு அடிக்கடி அவரை போய் சந்திக்கிறது, பேசுகிறது, வர்றது. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து போய் நடிகர் திலகம் வீட்டில் சாப்பிட்றது உண்டு அப்பப்போ ஒரு முக்கியமான நிகழ்ச்சிகளுக்கு. இப்படி நாங்கள் பழகிட்டு இருந்தோம். அவர் சில விஷயங்களை என்கிட்ட ரொம்ப கவனமாக ஆலோசனை கேட்பார். அப்படி ஒரு தடவை வந்து அவர் தங்கை திருமணத்தை வச்சுருந்தார். அதுக்கு வரவேற்பு நிகழ்ச்சி வந்து யாரை கூப்பிடலாம் என்ன ஏதுன்னு முடிவு பண்ணும்போது, ஏன்னா திருமணம் வந்து அவங்க கிறிஸ்தவ முறைப்படி சர்ச்சில் நடந்துச்சு. கலைஞரையும் எம்ஜிஆரையும் கூப்பிடலான் இருக்கேன், வாங்க நம்ம இப்போ கலைஞரை பார்க்க போவோம்னு என்னை கூப்பிட்டார். நான் சொன்னேன், கலைஞரை கூப்பிட வேணாம் சார், உங்களுக்கு எம்ஜிஆரை கூப்பிடணுமா கலைஞர்? ஏன் ரெண்டு பேரும் தான் வரணும், என்னோடய கல்யாணத்துக்கு ரெண்டு பேரும் வந்தாங்க சார் அப்படின்னு. அப்படி சூழ்நிலை இப்போ இல்லை. நீங்கள் கலைஞரை கூப்பிட்டீங்கன்னா எம்ஜிஆர் வரமாட்டார், எம்ஜிஆர் மட்டும் கூப்பிட்டீங்கன்னா கலைஞர் வரமாட்டார், உங்களுக்கு யார் வரணும்னு. அப்போ எம்ஜிஆர் முதலமைச்சர், அமெரிக்காவில் மருத்துவ சிகிச்சை எடுத்துகிட்டு அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக உடல்நலம் தேறி வர்ற அந்த சூழ்நிலையிலையும் ராஜேஷுடைய தங்கச்சி க கல்யாணத்தோட அழைப்பதில் அவர் வாங்கிக்கிட்டு நான் கண்டிப்பாக வரேன்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணார். இவர் நான் சொன்னபடியே என்னுடைய சொல்லுக்கு மதிப்பு கொடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், கலைஞருக்கு பத்திரிக்கை கொடுக்கல. அப்போ கேட்டார், பின்னாடி நம்ம கலைஞரை பார்க்கும்போது அவர் எனக்கே பத்திரிக்கை கொடுன்னு கேட்டார், நீங்கள் என்னங்க சொல்ல, ஒன்றும் அவர் உங்களை பற்றி கோச்சிக்கவே மாட்டார். ஏன்னா உங்கள் ஒய்ஃபோட தாத்தா அணைக்காடு டேவிஸ் பற்றி நெஞ்சுக்கு நீதியிலேயே அவர் எழுதியிருக்கார். பெரிய தீக்கா தீவிர ஆதரவாளர், அவருடைய பேத்தியை தான் நடிகர் ராஜேஷ் கட்டியிருக்காரு, உங்களை பற்றி எழுதியிருக்கார். அப்படி இருக்கும்போது உங்கள் மேலே கோச்சிக்கிட மாட்டார். அதே மாதிரியே ஒரு வாரம் கழித்து நானும் அவரும் போய் கலைஞரை சந்தித்தோம். கலைஞரை சந்தித்தப்போ அவர் வந்து, பரவாயில்ல ராஜேஷ், எனக்கு தெரியும் உன் சூழ்நிலை, நான் ஒன்றும் கோச்சிக்கிட மாட்டேன்னு சொன்னார். வெளியே வந்தோன்னே இப்போ அவர், என்னங்க எப்படிங்க இப்படி சொல்கிறீங்க அப்படின்னாரு. இல்லைங்க, கலைஞருடைய முரசொலியில் வரக்கூடிய கடிதங்களெல்லாம் நான் படித்து படித்து பார்த்து அவர் எந்த மனநிலையில் இருக்கார் அப்படிங்கிறதெல்லாம் நான் புரிஞ்சு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ராஜேஷ் வந்து ஒரு என்ன ஒரு அற்புதமான விஷயம் என்னன்னு கேட்டால், அவர்கிட்ட அவர் மாதிரி ஒரு நடிகராக இருந்துக்கிட்டு எல்லா விஷயத்தையும் Jothidam, வானசாஸ்திரம், அப்புறம் வந்து நாடி Jothidam, அப்புறம் வந்து அந்த முத்திரைகள், அது மூலம் வரக்கூடிய நோய்கள், அதை தீர்த்து வைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அதற்குரிய நிபுணர்களெல்லாம் வரவழைச்சி பேசி எல்லாத்தையும் கற்றுக்கணும்னு ஒரு ஆர்வத்தோடு இருந்த ஒரு நடிகர் தமிழ் திரையுலகில் இல்லை. மற்றபடி நிறையா நடிகர்கள் இருந்தாங்க, எல்லாம் நல்லா நடித்தாங்க. இது சினிமா பற்றின சில விஷயங்கள் இருக்கும். இவர் மாதிரி வேறு யாருமே கிடையாது, இருந்தது கிடையாது இது வரைக்கும். ஒரு the only man, only actor who knows everything. அது மாதிரி விஷயத்தில் நான் அவரை பல தடவை பார்த்து வியந்திருக்கேன். ஏகப்பட்ட நூல்கள் வாசிக்கிற பழக்கம் அவருக்கு இருந்துச்சு. முன்னாடி வீட்டில் அவ்வளோ நூல்கள் வச்சுருந்தார். அது பிறகு அவர் வந்து எங்கே போனாலும் எல்லாத்துட்டையும் நல்லா மரியாதை கொடுத்துருப்பார். அவங்கள ஊர் பேர் சொன்னோடனே அந்த ஊரில் இருக்கிற பெரிய மனுஷங்க பேர்லாம் அவங்களும் தெரியுமா இவங்களும் தெரியுமான்னு கேட்டு இப்படின்னா பழக்கமாயிடுவார். இந்த மாதிரி ஒரு விசித்திரமான குணத்தோடு அவர் இருந்து வந்தார். பசியோடைய தன்மையை ரொம்ப அறிஞ்சவர். அதனால் அவர் வீட்டுக்கு அந்த ம மதிய சாப்பாடு நேரம் யார் வந்தாலும் சரி சாப்பிட வைக்காமல் அனுப்ப மாட்டார். இந்த பழக்கம் அவர்கிட்ட இருந்துச்சு. அவர் வந்து உங்களுக்கெல்லாம் தெரியும், எல்லா விஷயத்துலேயும் அவர் கொஞ்சம் ஒரு ஞானம் பெற்றவர் மாதிரி இருப்பார். அந்த ஒரு இதுதான் இந்த Jothidam. இந்த ஜோதிடத்தை நம்ம வந்து முழுசாக கற்றுக்கணுங்க, இது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவரே ஒரு நாள் நான் வீட்டுக்கு போகும்போது எட்டயபுரம் சமஸ்தானத்தில் இருந்த ஒரு ஜோதிடரை வீட்டுக்கு வர வச்சு அவருக்கு சாப்பாடு மூணு வேளை சாப்பாடு போட்டு ஒரு மூணு நாள் தங்க வச்சு கம்ப்ளீட்டாக ஜோசியத்தை பற்றி என்னன்னு கேட்டு கேட்டு சின்ன பிள்ளை மாதிரி நோட்ஸ், ஏன்னா ஆசிரியராக பணியாற்றினால நோட்ஸ் எடுத்துக்கிட்டு அதை கற்றுக்கிட்டார். கற்றுக்கிட்டு அவர் அதை வெரிஃபை கிராஸ் வெரிஃபிகேஷன் சொல்லுவாங்க, அது மாதிரி பண்ணுற மாதிரி அவங்க ஊரில் அணைக்காடில் நடந்த சில சம்பவங்கள், ஒரு துயர சம்பவங்கள், துர்மரணங்கள் இதெல்லாம் எந்தெந்த வீட்டில் நடந்துச்சோ அதுக்கு பாதிப்புக்கு ஆளான அவங்க வீட்டில் அந்த ஜாதகத்தெல்லாம் கலெக்ட் பண்ணி அதை வந்து கரெக்டாக வச்சு அவர் கற்றுக்கிட்டபடி ஒரு அடிப்படை இதை வச்சு ஞானத்தை வச்சு அதை பார்க்கும்போது அவருக்கு தெரிஞ்சு போச்சு, இது எல்லாம் கரெக்டாக இருக்குங்க அப்படின்னு. இதுக்குன்னு நாங்கள் ரெண்டு பேரும் மதுரைக்கு போயிருந்தோம் ஒரு வேற ஒரு காரியமாக போயிருந்தப்போ நான் என்னோடய கையில் பசும்பொன் தேவருடைய ஜாதகம் வச்சுருந்தேன். இது தேவர் ஜாதகங்க, இதை ஒரு ஜோசியக்கார்ட்ட காமிச்சு காட்டுவோமா, நீங்களும் கூட இருங்க, வாங்க போகணுன்னு ஒரு டேப் ரெக்கார்டு எடுத்துக்கிட்டார். ரெண்டு பேரும் போய் இந்த ஜாதகத்தை ஜோசியக்கார்ட்ட கொடுத்தோம். கொடுத்துட்டு நான் நான் சொன்னேன், இது வந்து எங்கள் மாமா ஜாதகம், அவர் இறந்துட்டார், அவருக்கு நிறைய சொத்துக்கள் இருக்குது, அது எனக்கு வருமானு பார்த்து சொல்லுங்கன்னு சொன்னேன். அவர் அந்த ஜாதகத்தை பார்க்க, எங்களை பார்க்க, என்னையை பார்க்க, ராஜேஷை பார்க்க, மாறி மாறி பார்த்து கடைசியாக கேட்டார், உண்மையை சொல்லுங்கள், இது உங்கள் மாமா ஜாதகமா அப்படின்னு. ஏங்கன்னு கேட்டார் ராஜேஷ். இல்லை இல்லை, இது வந்து சாதாரண மனுஷன் ஜாதகம் இல்லைங்க, சமீபத்தில் நம்மளோட இருந்து மறைஞ்ச பசும்பொன் தேவர் ஜாதகம் மாதிரி இருக்குது, நீங்கள் உண்மையை சொன்னால் நான் கேட்டுக்கிறேன். உண்மைதாங்க, பசும்பொன் தேவர் ஜாதகம் தான். எப்படி உறுதியாக சொல்கிறீங்கன்னு ராஜேஷ் கேட்டார். லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் சூரியனுங்க, அது வந்து ஒரு அவதாரம், அவதாரத்துக்கு மட்டும் தான் அப்படி இருக்கும்னு சொன்னார். அப்போ உறுதியாக Jothidam என்பது உண்மை. எப்படி நல்ல டாக்டர்கிட்ட வந்து ஒரு நோயை பற்றி சொல்லும்போது அவன் நல்லா டயக்னோஸ் பண்ணுறதுல அவன் குறைவாக இருந்தான்னா நமக்கு தவறான ட்ரீட்மெண்ட் கிடைக்குமோ, அது மாதிரி Josiyam பார்க்குறதுல சரியாக இல்லைன்னு வச்சுக்கோங்க, நமக்கு தப்பான விஷயங்கள் தான் கிடைக்குங்கிறத அன்றைக்கி நாங்கள் ரெண்டு பேரும் முடிவு பண்ணி தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் நாங்கள் காரில் போகும்போதெல்லாம் நிறைய என்னைய பாட சொல்லி, பழைய பாடல்களை பாட சொல்லி, நடிகர் திலகத்தினுடைய வசனங்கள் எல்லாம் பேச சொல்லி கேட்டுகிட்டே வருவார். இப்போது எனக்கு ஐம்பதாவது வயசு முடிஞ்சு. நான் அவர்கிட்ட சொன்னேன், சார் எனக்கு வந்து ஐம்பது வயசு முடியுதுன்னு, அதை கொண்டாடிடுவோன்னாரு. அது வேணாம் சார், நான் பிறந்த நாளை கொண்டாட மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். இல்லைங்க, நீங்கள் ஒரு வித்தியாசமான சுய சிந்தனையாளர், கண்டிப்பாக அவங்க பிறந்த நாளை கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி நடிகர் ஜெய்சங்கருக்கு ஃபோன் பண்ணி, அண்ணே நமக்கு ரொம்ப நெருக்கமான நண்பர், ரொம்ப நல்ல டைப்பு, நீங்கள் வாங்க, அவர் பிறந்தநாள் கொண்டாடணும், உங்கள் தலைமையில் தான் அவர் கேக் வெட்டணும்னு சொல்லி அவரே கேக் வாங்கி அவங்க வீட்டில், அவங்க அப்பா நல்லா சமையல் செய்வார், அவங்க வீட்டில் சொல்லி நல்லா விரல் மீன் குழம்பு வச்சு இட்லி எல்லாமே வச்சு ஆனந்த் தேட்டரில் கருணாகரன் உமாபதி இருக்கார்ல, அவருடைய சொல்லி அவன் ஆனந்த் தேட்டர்லேயே என்னுடைய பிறந்தநாளை கொண்டாடுறதுக்கு ஏற்பாடு பண்ணார். ஜெய்சங்கர் வந்தார். ஜெய்சங்கர் வந்தார், அண்ணே இவர் நல்லா பாடுவாருன்னு சொன்னார். ஜெய்சங்கர் எங்கே என் படத்தில் வர்ற பாட்டு ஒன்று பாடுறான் அப்படின்னாரு. நான் நான் மலரோடு தனியாக ஏன் என்கிறேன்னு அது பாட்டு பாடு. அதை பாட பாட ஜெய்சங்கர் அழுதுட்டார்.
ஏன்னா அவர் இளமைக்கால நினைவுகள் வந்துருச்சுல. இவர் ரொம்ப எல்லாருமே ஒரு மாதிரி நாங்கள்லாம் உணர்ச்சி வசப்பட்டோம். அப்புறம் ஜெய்சங்கர், டேய் அடிக்கடி நம்மள மீட் பண்ணணும், நீ என்கிட்ட வர்ற, என்ன என்னுடைய பழைய பாடல்களெல்லாம் எனக்கு தொடர்ந்து பாடி காட்டுன்னு சொல்லிட்டு போனார். அந்த பிறந்தநாள் வந்து எனக்கு அந்த ஒரு ஒரு தடவை தான் பிறந்தநாளை கொண்டாடினேன். ஆனால் மறக்க முடியாத பிறந்த நாளை ஆக்குனது வந்து நடிகர் ராஜேஷ் தான். இப்படி நாங்கள் பழகிக்கிட்டே இருக்கும் பொழுது பல்வேறு விஷயங்களையும் நாங்கள் பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒரு புத்தகம் எழுதுறதை பற்றி பேசும்போது அவர் ரெண்டு மூணு புத்தகம் எழுதியிருந்தார். அந்த புத்தகத்தில் என்னை வாசிக்க சொல்லி கருத்துக்கள் கேட்டிருந்தார். அப்புறம் நான் வந்து சிவகங்கை சீமை உருவாக்கிய மாவீரர் சசிவர்ண தேவர்னு ஒரு புத்தகத்தை எழுதி அது சிவகங்கையில் வெளியிட்டுட்டு CHennai யிலே அந்த வெளியீட்டு விழாவை மறு வெளியீட்டு விழாவை வைத்திருந்தேன். அப்போ இருக்கும்போது ராஜேஷை கூப்பிட்டுருந்தேன். நீதிபதி ராஜேஸ்வரன் அவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. ராஜேஷ் வந்து அதில் என்னை ரொம்ப சிறப்பாக பாராட்டி பேசினார். எனக்கு தெரிய ரொம்ப வருஷமாக அவர் சரித்திரம் பேசிக்கிட்டே இருந்தார். அதை தொடர்ந்து பேசியிருக்காரு. அதை எழுதி இன்றைக்கி நிரூப நிரூபிச்சிட்டார் அவர் ஒரு சரித்திர ஆசிரியருங்கிறத. அவரை எப்படி பாராட்டுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு பேசினார். இப்படிலாம் நடந்துகிட்டு இருக்கும்போது நான் வந்து அவர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி நடிகர் திலகத்தை பற்றி முனைவர் பட்டம் ஆய்வு செய்கிறதுக்கு அவர்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டேன், அதனால் நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, நான் என்ன வேணாலும் உதவி பண்ணுறேன், அவரை பற்றின சில விஷயங்களை சொல்கிறேன் அப்படின்னு நிறைய விஷயங்களை அவரும் சொன்னார். அதன்படி நான் முனைவர் பட்டம் வாங்கினேன். வாங்கி முடிச்சோன்னே இதை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு இசைஞானி இளையராஜா ஒத்துக்கிட்டார். ஒத்துக்கிட்டாருன்னா நான் யா அடுத்து யார் யாரை கூப்பிடணும் முடிவு பண்ணும்போது இயக்குனர் இமயம் பாரதி ராஜா, இயக்குனர் பாக்யராஜ், அப்புறம் வந்து வேறு யாரை கூப்பிடலான்னு யோசிக்கும்போது நடிகர் ராஜேஷ் பேரையும் போட்டு கண்டிப்பாக வந்து நீங்கள் பேசணும். இப்போ லண்டன்லேருந்து என்னுடைய நண்பர் சிவா பிள்ளையும் வந்திருந்தார், தமிழ் ஆர்வலர். இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த விழாவை நடத்தினோம். மலேசியாவிலேருந்து ஒரு தொழிலதிபர் குமார் சுப்பிரமணியம் வந்திருந்தார். இந்த விழாவுக்கு வந்து ராஜேஷ் அவர்களுடைய வந்து வந்து அவர் அவர் எப்படியாவது பேசணும், சிவாஜியை பற்றியும் பேசணும், என்னையை பற்றி பேசணுங்கிறது என்னுடைய ஆசையில் அவர் பேரே நான் பத்திரிகையில் போட்டு வெளியிட்டேன். ஆனால் ஒரு சந்தர்ப்பம் சத்தால் அன்னைக்கு அவருக்கு ஒரு அப்போ அவர் அப்போ திரைப்படக் கல்லூரியினுடைய தலைவராக இருந்தார். அந்த விழாவுக்கு அவரால் வர முடியல. ஆனால் இப்போ விழா முடிஞ்சுன்னு புத்தகத்தை கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்தேன். புத்தகத்தை வாங்கினோடனே அவர் கையில் வாங்கினோடனே ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு, இந்த மாதிரி யாருமே செய்ய முடியாதுங்க, இனிமே சிவாஜி கணேசனை பற்றி யாரும் இப்படி ஒரு நூல் எழுத முடியாதுன்னு என்னைய ரொம்ப மனசார பாராட்டி என்னைய வாழ்த்தினார். அப்படி பழகிக்கிட்டு இருந்த ராஜேஷ் வந்து இன்றைக்கி நம்மோட இல்லையே அப்படின்னு எனக்கு கவலையாக தான் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா முரண் சுவை அப்படின்னு ஒரு தொடர் ஒன்று எழுதினார். அது ஒரு வார பத்திரிகையில் எழுதினார். எழுதும்போது பல நாட்டு தலைவர்களை பற்றியும் நம் நாட்டு தலைவர்களை பற்றியும் எழுதிக்கிட்டே வந்தவர், உங்கள் அப்பா பெரிய தியாகின்னு சொன்னீங்களே, அவரை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள், நான் எழுதுகிறேன் அப்படின்னார்.
நான் சொன்னேன், எங்கள் அப்பா பற்றி நானே சொன்ன மாதிரி இருக்கும், நீங்கள் வேணால் சிவகங்கை போய் அங்கே சிவாஜி ரசிகர் மன்ற த செயலாளர் ராஜசேகரன் இருக்கார், அவர்கிட்ட போய் கேட்டுக்கிறேன்னு சொன்னேன். இதுக்குன்னே சிவகங்கை போய் ராஜசேகரனை சந்தித்து, நான் இல்லை இப்போது பக்கத்தில், என்னை எங்கள் அப்பா பற்றி கம்ப்ளீட்டாக கே கேட்டு வந்து ரொம்ப அருமையாக ஒரு வாரம் இப்படி ஒரு தியாகியா அப்படின்னு டைட்டில் போட்டு எங்கள் அப்பா பற்றி எழுதினார். இதெல்லாம் என்னால் மறக்க முடியாத விஷயங்கள். வீட்டுக்கு போனால் எப்போ போனாலும் என்னை சாப்பிட வைக்காமல் அனுப்ப மாட்டார். அவங்க வீட்டில் எல்லாருமே பெண்கள் ஆண்கள் எல்லாருமே எனக்கு ரொம்ப மரியாதை கொடுத்தாங்கன்னா அதுக்கு காரணம் ராஜேஷ் எனக்கு கொடுத்த மரியாதை தான். நான் அவர் இறந்த அன்னைக்கு நான் இங்கே இல்லை, மதுரையில் இருந்தேன். செய்தி கிடச்சோன்னே மறுநாள் வந்தேன். வந்தவுடனே அவர் வீட்டுக்கு போனேன். என்னால் அழுகையை அடக்க முடியல. மகளும் மகனும் என்னை பார்த்தோன்னே ரொம்ப அழுது கத்துனாங்க. அதன் பிறகு வந்து முழுதும் அங்கேயே இருந்து அவரை அடக்கம் பண்ணக்கூடிய அந்த சம்பிரதாயங்கள்லாம் சடங்குகள்லாம் முடிஞ்ச உடனே சர்ச்சிலேருந்து கீழ்ப்பாக்கம் கல்லறை தோட்டத்துக்கு எடுத்துகிட்டு போனாங்கல்ல, அது வரைக்கும் நான் போனேன். அவர் தனக்குன்னு உருவாக்கின கல்லறையை பற்றி என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்காரு. லண்டனில் போய் கார்ல் மார்க்ஸுடைய சமாதிக்கு அங்கே வந்து அவர் கார்ல் மார்க்ஸ் புதைச்ச இடம் வந்து ஒரு முக்கியமான இடம், அந்த பேர் ஞாபகம் இல்லை. அங்கே போய் கார்ல் மார்க்ஸுடைய கல்லறையில் ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்பிச்சிருந்தார். அப்போ லண்டன் போயிட்டு வந்த பிறகு என்கிட்ட என்ன சொன்னார்னா, இந்த கல்லறையில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குங்க, அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தரம் அது கீழே இறங்குது மண்ணுக்குள்ளே, அந்த அடிப்படையை வச்சு தான் உங்களுடைய கார்ல் மார்க்ஸை புதைச்சிருக்காங்க. நான் அதே மாதிரி இங்கே நம்ம கார்ப்பரேஷனில் போய் பணத்தை கட்டி கீழ்ப்பாக்கில் எங்கள் அம்மாவை புதைச்ச இடத்த விலைக்கு வாங்கிட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக எங்கள் அப்பா காலம் முடிஞ்சுன்னா அவரை அந்த மாதிரி பண்ணிவிட்டு கடைசியாக நான் இறந்தாலும் அந்த இடத்துல தாங்க புதைக்கணும்னு என்கிட்ட ஓயாமல் சொல்லிட்டு இருந்தார். அதே மாதிரி அவர் நினச்ச மாதிரியே ஆச்சு. அவங்க அம்மா இறந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு எட்டு வருஷம் கழித்து அவங்க அப்பா இறந்தாங்க. அவங்க அப்பாவை அந்த இடத்துல புதைச்சார். அப்புறம் எதிர்பாராத விதமாக அவங்க மனைவி இறந்தாங்க. அது ஒரு பேரிழப்பு அவருக்கு. அவங்க மனைவியும் அங்கே புதைச்சார். புதைச்சிட்டு அப்போ கூட எனக்கு இவர் எப்படி இவர் எப்படி அது அது எப்படி புதைக்க முடியும் அப்படின்னு பார்க்கும்போது, அவர் இறந்த அன்னைக்கு நான் இங்கே கல்லறையில் பார்க்கும்போது தான், கீழ்ப்பாக்கு கல்லறை தோட்டத்தில் பார்க்கும்போது தான் தெரிஞ்சு கீழே பள்ளம் தோண்டியிருந்தாங்க கரெக்டாக. அப்போ வந்து இவருடைய உடம்பை உள்ளே வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அளவாக வச்சு வச்சுருந்தாங்க. வச்சு எல்லோரும் மண்ணள்ளி போட்டாங்க. இறுதியாக அவர் முகத்தை பார்த்தோம். எங்கள் நண்பர்கள் பல பேர் என்னைய ரொம்ப வருஷமாக ராஜேஷ் கூட பார்த்துருக்காங்க. அவங்கெல்லாம் அன்னைக்கு கல்லறைக்கு புதைக்கிற அன்னைக்கு வந்து கல்லறை தோட்டத்துக்கு வந்திருந்தாங்க. அவங்களெல்லாம் பார்த்துட்டு நான் ரொம்ப கனத்த இதயத்தோடு வீட்டுக்கு வந்தேன்.
அவர் இறந்து அப்புறம் மே மாதம் எட்டாம் தேதி அவருக்கு நினைவேந்தல் நடத்தினார் அவருடைய மைத்தினர். அது ரேஸ் கிளப்பில் நடந்துச்சு. நீங்களும் வந்து கலந்துக்கணும்னு சொன்னாங்க. அன்னைக்கு தான் நடிகர் திலகத்துடைய பேரன் திருமணமும் லீ மெரிடியனில் நடந்துச்சு. ஸோ அந்த கல்யாணத்தை முடிச்சுக்கிட்டு நான் அவசர அவசரமாக அங்கே போய் ரேஸ் கிளப்பில் அந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு நானும் ராஜேஷும் எப்படிலாம் பழகணும் அப்படிங்கிற விஷயத்த அங்கே இருக்கிற உறவினர்கள் மத்தியிலையும் நண்பர்கள் மத்தியிலையும் நான் பகிர்ந்துட்டு வந்தேன். இந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் நான் கலந்துக்கிறவேன் அப்படிங்கிறத எதிர்பார்க்கவே இல்லை. காரணம் ராஜேஷுடைய மறைவு.